தர்கா வழியே அயோத்தி தீர்த்தம். மதுரையில் நெகிழ்ச்சி அடையும் வகையில் இஸ்லாமியர்கள் செய்த தரமான சம்பவம். மதுரையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை உச்சியில் உள்ளது சிக்கந்தர் பாதுஷா தர்கா. தமிழ்நாடு மட்டுமின்றி பிற மாநிலத்தில் இருந்தும் மக்கள் இந்த தர்காவிற்கு வந்து செல்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி பிற மதத்தினரும் இந்த தர்காவிற்கு வந்து செல்கிறார்கள். மலை உச்சியில் அமைந்திருக்கும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அருகிலேயே காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் அமைந்திருக்கும் புண்ணிய தீர்த்தம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் வரும் ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் பல ஆயிரம் செலவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அமைந்திருக்கும் காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள தீர்த்தத்தை எடுத்து அயோத்தியில் நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்கு அனுப்ப அனுமதி கோரி பாஜக மதுரை மேற்கு மாவட்ட OBC அணி தலைவர் வேல்முருகன் அறநிலையத்துறை மற்றும் காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்த நிலையில் அறநிலையத்துறை அனுமதி வழங்கியது. ஆனால் காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் சிக்கந்தர் தர்காவும் உள்ளது. ஆகையால் இந்த மலை மீது எந்த ஒரு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கோ எந்த ஒரு மத அமைப்பைச் சேர்ந்தவர்களோ கட்சி சார்பாக கூட்டமாக செல்ல அனுமதி கிடையாது என்றும், மேலும் தற்சமயம் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு திருப்பரங்குன்றம் மலை மீது செல்வதற்கு பாஜகவினருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட காவல்துறையினர் இந்த உத்தரவினை மீறும் பட்சத்தில் தங்கள் மீதும் தங்களது அமைப்பினர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பு தெரிவித்து பாஜகவினர் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தீர்த்தம் எடுக்க அனுமதி மறுத்தது. இதனிடையே திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதர் கோவிலில் இருந்து தீர்த்தம் எடுக்க திருப்பரங்குன்றம் காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையில் இதனையடுத்து பாஜகவினர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மதுரை மாநகர காவல்துறையினரை தொடர்பு கொண்டு அனுமதி கோரினர். இதனைத் தொடர்ந்து 2 பேர் மட்டுமே திருப்பரங்குன்றம் மலை மீது சென்று தீர்த்தம் எடுத்து கொண்டு வர அனுமதி கிடைத்தது. இதனையடுத்து காவல்துறையினர் பாதுகாப்புடன் சிவாச்சாரியார்கள் மற்றும் பாஜகவினர் இருவரும் மட்டும் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்கா அருகில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் அமைந்திருக்கும் புண்ணிய தீர்த்தத்தில் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்தனர். அப்போது அவர்கள் புண்ணிய தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு கீழே வருவதற்கு மலை மீது உள்ள சிக்கந்தர் பாதுஷா சமாதி அருகேதான் இறங்கி வர வேண்டும். இந்த நிலையில் சிக்கந்தர் பாதுஷா சமாதி அருகே தீர்த்தம் எடுத்து வந்தபோது போலீசார் மிக எச்சரிக்கையுடன் பாதுகாப்பு கொடுத்து அவர்களை அழைத்து வந்தனர். அப்போது சிக்கந்தர் தர்காவுக்கு வந்த இஸ்லாமிய சகோதரர்கள் பாஜகவினர் எடுத்து வந்த புனித தீர்த்த கலசத்தை தொட்டு வணங்கி வாழ்த்து கூறியது அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சி அடைய செய்தது. இது மட்டுமின்றி இதுதான் நாங்க அனைத்து மதத்தினரும் சகோதர சகோதரிகளே, எங்களை யாரும் பிரிக்க முடியாது என்பதை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்தது இந்த நிகழ்ச்சி.
உங்கள் தினசேவல்.